சாமிகள் திருவடிக்கு வணக்கம். என் பெயர் ஸ்ரீ பாலதி. நான் 3ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வீரமங்கை வேலுநாச்சியார். அனைத்து மொழிகளுக்கும் தாயாக விளங்கும் சிறப்பை பெற்ற செம்மொழியான தமிழில் வீரமிகு பெண்களின் பட்டியலில் முதலில் இடம் பிடித்த வீரமங்கை எனும் புகழ் கொண்ட வேலு நாச்சியாரை பற்றி அருந்தமிழில் சொல்லாற்றுவதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேர் அரசி என்ற பெருமையை கொண்ட வீரமங்கை வேலு நாச்சியார் ஆவார். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தாத்தாள் நாச்சியாரின் மகளாக 1730ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீர கலைகளில் பயிற்சி பெற்றார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் அல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளும் தேர்ச்சி பெற்றார். 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்து வடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். காளையார் கோவிலில் நடந்த போர் முத்து வடுகநாதரை கொன்றன. கொதித்து எழுந்த வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். சுல்தான் ஹைதர் அலியின் உதவியுடன் தளபதிகளாகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை கொண்டு ஆங்கில படையை வீழ்த்த சிவகங்கையை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். வீர பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நலக்குறைவால் தனது 66வது வயதில் மறைந்தார். அவரது வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு எழுச்சி ஊட்டும். வீரமங்கை வேலுநாச்சியார் பெருமைகளை போற்றுவோம். நன்றி.